சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நற்றுணையாவது நமச்சிவாய. திருநீலகண்டம். கண்ணு பார்க்கறதெல்லாம் மனசு ஆசைப்படுங்க. அப்படி ஆசைப்படுற பல பொருள், ஏன் அனைத்து பொருளுமே தீராத பிரச்சனைகளும் வலிகளும் வேதனையும் கஷ்டத்தையும் தான் நமக்கு தரும்னு அறிவு சொல்லும். இருந்தாலும் மனசு அதை மதிக்காத, கண்ணு சொல்லும், மனசு அது பின்னால் போய்கிட்டு பின்னால் கஷ்டப்படும் போது தாங்க இந்த உண்மை நமக்கு புரிய வரும். அதனால் கண்ணு பார்த்து ரசிக்கிறது எல்லாம் இன்பம் தரும்னு நினச்சி அதன் பின்னாடி உழண்டு பிரச்சனையில் போய் யாரும் மாட்டிக்காத இருக்கிறது சிறப்பான விஷயங்க. மனித கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்துமே அழிந்து போகக்கூடியதுங்க. அழிந்து போகக்கூடியதை நம்ம ஆசைப்படும் போது நம்மளும் காணாத போயிடுன்றதை புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பான விஷயங்க. நிலையானது இறை பக்தி மட்டும்தாங்க. அதாவது யாராலும் அழிக்கவும் முடியாது, திருடவும் முடியாதுங்க. நம்ம ஆத்மார்த்தமாக பக்தியை செலுத்தும் போது இறைவன் அதில் மயங்கி நம்மளை லயிச்சு அவர் எடுத்து ஆட்கொள்வாருங்க. இதை உணர்ந்து புரிஞ்சு பக்தியில் வசப்பட்டு நம்ம செயல்படும் போது மாயையிலிருந்து விடுபட முடியுன்றதை உணர்ந்துட்டா ரொம்ப சரியான விஷயங்க. வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். வாழ்க வளத்துடன். பார்க்குற பொருள் எல்லாமே அடைஞ்சிட்டா சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமைங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.